ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சோகமான விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நம்மளோட சேனலில் நிறையா வீடியோ வந்து நல்லா சந்தோஷமான விஷயம் பார்த்துருப்போம். ஆனால் வந்து இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வீடியோவில் ஒரு முக்கியமான வீடியோங்க. அதாவது பாம்பன் புதிய பாலத்தோட அப்டேட் நம்ம வந்து ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் நடந்த சோகமான விஷயம் தான். இப்போ வந்து வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த சென்ட்ரல் பிரிட்ஜில் அந்த லிஃப்ட்டு கொண்டு வர இடம் வந்து நான் உங்களுக்கு நிறைய வீடியோவில் காட்டியிருப்பேன். அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய கிரேன்லாம் வச்சுருந்தாங்க. நம்மளோட வீடியோ பார்த்து தான் தெரிஞ்சிருக்கும். அந்த கிரேன் வந்து வேலை பார்த்துருக்கும் போதே முறிஞ்சு கீழே விழுந்துருச்சுங்க. அதில் வந்து ஒரு நாலு பேர் வேலை பார்த்துருக்காங்க. ஸோ அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கிரேன் விழுந்து அதை வந்து அடிபட்டு அவங்க வந்து ராம்நாடு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. ஸோ அதை பற்றின ஒரு ஃபுல் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதாவது அந்த இடத்துல என்ன நடந்திருக்கு அந்த ஸ்பாட்டையும் காட்டிட்டு அப்படியே நம்ம வந்து இந்த ஃபுல் வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். ஏன்னா வந்து கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸுக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த ஒரு ஃபுல் வீடியோ. ஸோ வாங்க தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். மக்களே, நம்ம இன்றைக்கி காலையில் தாங்க அப்டேட் பார்த்துருந்தோம். அதில் வந்து அந்த லிஃப்ட்டுக்கு இந்த நான் சொல்லிக்கிட்டு இருக்க இந்த இடத்துல தாங்க வந்து ஒரு பெரிய தூணையை கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த இடத்துல தான் அந்த விபத்து நடந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அதை அப்புறப்படுத்துறதுக்கு வந்து பணிகளை ஈடுபட்டு இருக்காங்க. அந்த கிரேன் வந்து எந்த அளவுக்கு டோட்டலாக கம்ப்ளீட்டாக வந்து கடலுக்குள்ளேயே விழுந்திருக்குமாங்க. ஸோ கடலுக்குள்ளே விழுந்தது மட்டும் இல்லாமல் அது பக்கத்தில் அந்த படகுல நின்று வேலை பார்த்துட்டு இருந்தவங்க மேலே விழுந்திருக்குங்க. ஸோ அதான் இப்போ வந்து சூம் பண்ணி காட்டுறேன். ஸோ அந்த பக்கமும் இந்த கிரேன் எல்லாமே இருக்குது. அதையுமே நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். கிரேன் வந்து எங்கே கட்டாக இருக்குமாங்க, கரெக்டாக ஒரு இடத்துல. இதே மாதிரி கிரேனு அந்த பக்கமாக இருக்குது, அதையுமே காட்டுற பாருங்க. அதோட அமைப்பை பார்த்துக்கோங்க. இந்த கிரேன் வந்து டோட்டலாக வந்து அப்படியே கட்டாகி அங்கே கீழே ஒரு படகு இருக்கு பாருங்க, நான் காட்டுற பாருங்க. அந்த படகு மேலேயே விழுந்துருக்குங்க. இப்போ வந்து கம்ப்ளீட்டாக வந்து அந்த கிரேன் வந்து கடலுக்குள்ளே கிடக்கு. ஸோ அப்போ எந்த அளவுக்கு வந்து விபத்து நடந்திருக்கும் அப்படிங்கிறத நம்மளால் யோசிக்கவே முடியல. அதை அப்புறப்படுத்துகிற பணிகள் தான் பார்த்துட்டு இருக்காங்க இப்போ. அப்படியே நான் வந்து அதையுமே காட்டுறேன் பாருங்க, அந்த கிரேனையும் காட்டுறேன்.
இந்த மாதிரி இவ்வளோ ஹைட்டில் இருந்திருக்குங்க பாருங்க. இந்த மாதிரி ஒரு கிரேன் தாங்க இந்த இடத்துல முறிஞ்சு விழுந்திருக்கு. கண்டிப்பாக இந்த ஒரு இன்சிடென்ட் அங்கே வேலை பார்த்துருக்கவங்க மத்தியில் வந்து ஒரு பயத்தை தாங்க ஏற்படுத்தியிருக்கும். அதான் நம்ம பார்க்கும்போதே ஐயோ இந்த மாதிரி நடந்திருக்கே அப்படின்னு சொல்லி நம்மளாலே வந்து அதை வந்து உணர முடியுது. அந்த இடத்துல வேலை பார்க்குறவங்களுக்கு தான் அதோட வலி எல்லாமே தெரியும். ஸோ அதை அப்புறப்படுத்தினதுக்கு அப்புறமா தான் இனிமேல் அந்த இடத்துல பணிகள் நடைபெறும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதை அப்புறப்படுத்தினதுக்கப்புறமா என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா நம்மளோட சேனலை கரெக்டாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வைங்க. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வீக்லி ஒன் டைம் நம்ம நியூ பாம்பன் பீச் எப்போ ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற அப்டேட் வந்து நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். ஸோ இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து முன்னாடி நான் போட்டிருக்க பதிவுகள்லாம் பாருங்கள். அதில் வந்து புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட் நான் நிறையா கொடுத்துருப்பேன். ஸோ மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வைங்க. இந்த பாருங்கள், இதை வந்து அப்புறப்படுத்துகிற பணிகள் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அப்படியே ஃபுல்லாக பார்த்துட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் யாருக்காவது தெரியப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா அப்படியே வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த குரூப்பில் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.